அனைவருக்கும் வணக்கம். ஆனி மாத அமாவாசையானது ஜூலை ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. அன்றைய தினம் காலை நான்கு ஐம்பத்தி ஆறு மணிக்கு துவங்கி ஜூலை ஆறாம் தேதி காலை ஐந்து மணி வரை அமாவாசை திதி இருக்கிறது. அன்று நாள் முழுவதுமே அமாவாசை திதி இருப்பதால் அதிகாலையிலேயே ஆறு, குளம், கடல் போன்றவற்றில் புனித நீராடி சூரிய உதயத்திற்கு பிறகு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். இந்த ஆனி மாத அமாவாசையின் பொழுது ஏற்படக்கூடிய கிரகநிலை கிரக மாற்றங்களால் மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களானது எப்படிப்பட்ட நாட்களாக இருக்கும் என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். எனவே மிதுன ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மிருகசீரிஷம் பாதம் மூன்று நான்கு, திருவாதிரை புனர்பூசம் பாதம் ஒன்று இரண்டு மூன்று ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதான் மிதுன ராசி. இந்த மிதுன ராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை ராசியில் சூரியன் சுக்கிரன், தனவாக்கு ஸ்தனத்தில் புதன், சுகஸ்தனத்தில் கேது, பாக்கியஸ்தனத்தில் சனி, தொழில் ஸ்தனத்தில் ராகு, லாபஸ்தனத்தில் சந்திரன் செவ்வாய், அயன சயன போகஸ்தனத்தில் குரு என்று கிரக நிலைகள் அமைந்திருக்கின்றன. கிரக மாற்றங்களை பொறுத்தவரை ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிரன் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தனத்திற்கு மாறுகிறார். பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் லாபஸ்தனத்திலிருந்து அயன சயன போகஸ்தனத்திற்கு மாறுகிறார். பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரியன் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தனத்திற்கு மாறுகிறார். ராசிக்காரர்களுக்கு ஒரு சில கிரகங்கள் அதிர்ஷ்டத்தையும் சாதகமான பலன்கள் தரும் இடத்திலும் இருக்கின்றன. அதே போலவே சில கிரகங்கள் செலவுகளை அதிகரிக்கும் இடத்தில் இருக்கின்றன. ஜூலை மாதம் முழுவதும் மிதுன ராசிக்காரர்களுக்கு வருமானம், பொருளாதாரம் மற்றும் ஒட்டுமொத்தமாக குடும்ப சூழல் ஆகியவை மிக மிக சாதகமாக இருக்கும். புதிதாக வருமானம் ஈட்டும் வாய்ப்புகள் கிடைக்கும். மாதத்தின் முற்பகுதியில் நல்ல லாபம் மற்றும் மூத்தவர்களின் ஆதரவு கிடைக்கும். பிற்பகுதியில் செவ்வாய் பெயர்ச்சிக்கு பிறகு குழந்தைகளால் செலவு ஏற்படலாம். மிதுன ராசிக்காரர்கள் நிதி ரீதியாக நல்ல வளர்ச்சியை பெறுவார்கள். மேலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு சில கிரகங்கள் சாதகமான இடத்திலும் சஞ்சரிக்கின்றன. குரு பெயர்ச்சி அமர்ந்திருக்கும் இடம் சாதகமாக இல்லை என்றால் கூட குருவின் பார்வை உங்களுக்கு வீடு, வாகனம் மற்றும் சொத்து வாங்கும் யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். திருமண பேச்சுவார்த்தைக்கான காலம் சாதகமாக இல்லை. வியாபாரம் செய்பவர்கள் அதை அப்படியே இந்த ஒரு மாத காலம் தொடரலாம். அலுவலக வேலையில் இடமாற்றம் அல்லது வேலை மாற்றம் விரும்புபவர்கள் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம்.
மாதத்தின் பிற்பகுதியில் பண விஷயத்தில் குறிப்பாக கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் மிக மிக கவனமாகவும் கண்டிப்பாகவும் இருக்க வேண்டும். குழந்தைகளால் பெரிய செலவுகள் ஏதேனும் ஏற்படலாம். உங்களுக்கு ஏற்படும் அதிகப்படியான செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது நற்பலன்களையே கொடுக்கும். பொருளாதாரம் ஓரளவுக்கு வளர்ச்சி அடைந்தால் கூட தூக்கம் தடைப்படும். இதனால் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால், அதாவது ஜூலை மாதத்தின் பிற்பகுதி முழுவதும் பேச்சில் கவனத்துடன் இருக்க வேண்டும். குடும்பத்தில் யாருக்காவது மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். தொழில் ரீதியாக ராகு பகவான் வலிமையான இடத்தில் அமர்ந்திருப்பது உங்களுக்கு வேலை வணிகத்தில் எந்தவிதமான பிரச்சனைகளையும் ஏற்படுத்தாது. இருப்பினும் செவ்வாய் விரயஸ்தானத்திற்கு செல்வதால் பெரிய முதலீடுகள் மற்றும் வியாபார வளர்ச்சி பற்றி யோசனைகளை இன்னும் ஒரு மாத காலத்திற்கு தள்ளி போடலாம். புதிய மனிதர்களின் சந்திப்பால் குறிப்பாக வேற்று மொழி வெளிநாட்டவர்களின் உதவி தொழில் வேலையில் மிகப்பெரிய வளர்ச்சி பெறுவதற்கு உதவும். எதிர்பார்த்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு இந்த மாதம் கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு இருக்கிறது. முன்னேற்றத்திற்கு தடை இருக்காது. புதிய பொருட்களின் சேர்க்கை உண்டாகும். ஒரு சிலருக்கு பயணங்களும் அதன் மூலம் ஆதாயமும் ஏற்படும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். குடும்பத்தில் அடிக்கடி வீண் விவாதம், கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்படலாம். ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதன் மூலம் பாதிப்புகளை தவிர்க்கலாம். மாதத்தின் பிற்பகுதியில் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாகும். பிள்ளைகள் வகையில் பெருமை சேரும். உறவினர்கள் வருகை மகிழ்ச்சி கொடுக்கும். வாகனங்களில் செல்லும் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் பணிச்சுமை அதிகரிக்குமானால் சக ஊழியர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். கூடுமான வரை உங்கள் பணிகளில் மட்டுமே கவனம் செலுத்த வேண்டும். உயர் அதிகாரிகளுடன் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். தொழில் வியாபாரம் விறுவிறுப்பாக இருக்கும். போட்டிகளால் ஏற்பட்ட நெருக்கடிகள் குறையும். சக வியாபாரிகளால் மறைமுக எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டி வரலாம். வீண் அலைச்சலும் அதனால் மனசோர்வும் உடல் அசதியும் உண்டாகலாம். வியாபாரத்தை முன்னிட்டு வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்பத்தில் உள்ள அனைவரையும் அனுசரித்து போவது மிக நல்லது. மாதத்தின் பிற்பகுதியில் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு உற்சாகத்தை கொடுக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் தங்கள் பொறுப்புகளில் மிகவும் கவனமாக இருப்பது அவசியம். அடுத்ததாக பாதம் மூன்று நான்கு மிருக சிரிஷன் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நிலையில் முன்னேற்றங்களை உண்டாக்கும் மாதமாக இருக்கும். ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கும் சுக்கிரன் பொருளாதார நெருக்கடிகளை நீக்குவார். பொன் பொருள் சேர்க்கையை அதிகரிப்பார். எதிர்பார்த்த வரவையும் வழங்குவார்.
குடும்பத்தில் நிம்மதியான நிலை உண்டாகும். ஜென்ம ராசிக்குள் சூரியன் சஞ்சரிப்பதால் படபடப்பு, டென்ஷன் என்பதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும். பணிபுரியும் இடத்தில் சில நெருக்கடிகளை சந்திக்க வேண்டி வரும். அரசு விவகாரங்கள் தள்ளி போகலாம் என்றாலும் லாபஸ்தானத்தில் உங்கள் நட்சத்திரநாதன் சஞ்சரிப்பதால் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். எதிர்பார்த்த வருவாய் வந்து சேரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். விவசாயிகளின் விருப்பங்கள் பூர்த்தியாகும். Real estate, chemical, builders, hotel, bricks தொழில் புரிவோருக்கு லாபம் அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த விவகாரங்கள் சாதகமாகும். ஒரு சிலர் வேலைக்காக வெளிநாட்டிற்கு செல்வீர்கள். ஆரோக்கியம் சீராகும். செல்வாக்கு உயரும். குடும்பத்தினரை அனுசரித்து செல்வதால் நெருக்கடி ஏற்படாமல் போகும். மாணவர்களின் மேற்கல்வி முயற்சியும் வெற்றியாகும். அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்க ராசிநாதன் ராசிக்குள்ளாகவே சஞ்சரிக்கிறார். எந்த ஒரு செயலையும் யோசித்து திட்டமிட்டு செயல்படுவது நன்மையாகும். மற்றவரால் சாதிக்க முடியாத காரியங்களையும் இப்பொழுது உங்களால் சாதிக்க முடியும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். இழுபறியாக இருந்த வரவு வந்து சேரும். உடல்நிலையில் இருந்த சங்கடங்கள் விலகும். ஆரோக்கியம் சீராகும். சனி பகவான் வக்ரம் அடைவதால் செயல்களில் நிதானம் அவசியம். குருவின் பார்வைகள் நான்கு ஆறு எட்டாம் இடங்களுக்கு உண்டாவதால் சந்தோஷத்தில் இருந்த தடைகள் விலகும். எதிர்ப்புகள் நீங்கும். செல்வாக்கு உயரும். பணியாளர்களின் விருப்பங்கள் நிறைவேறும். எதிர்பார்த்த இடமாற்றம் ஏற்படும். வெளிநாட்டு முயற்சிகள் ஆதாயத்தை கொடுக்கும். சுய தொழில் செய்பவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். அடுத்ததாக பாதம் ஒன்று இரண்டு புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு புதிய பாதை காட்டுவதாக அமைந்திருக்கிறது. உங்கள் நட்சத்திரநாதன் குரு விரயஸ்தலத்தில் சஞ்சரித்தாலும் அவருடைய மூன்று பார்வைகளும் உங்களுக்கு யோகத்தை வழங்க இருக்கிறது. இதுவரையில் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் விலகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் விலகி செல்வார்கள். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு இப்போது கிடைக்கும். உடல்நிலை சீராகும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு வந்து சேரும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். போட்டியாளர்கள் உங்களிடம் வந்து சரணடைவார்கள். பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி வக்ரம் அடைந்தாலும் குருவின் பார்வைகளால் விருப்பங்கள் நிறைவேறும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். புதிய தொழில் தொடங்கும் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் பகவானால் வருமானம் பல வகைகளிலுமே வரும். விவசாயிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். மாணவர்களின் மேற்கல்விக்கான முயற்சிகளும் நிறைவேறும். இந்த ஆண்டு இந்த ஆனி மாத அமாவாசையானது ஜூலை ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது.
அன்றைய தினம் காலை நான்கு ஐம்பத்தி ஆறு மணிக்கு துவங்கி ஜூலை ஆறாம் தேதி காலை ஐந்து மணி வரை திதி இருக்கின்றது. நாள் முழுவதுமே அமாவாசை திதி இருப்பதால் அதிகாலையிலேயே புனித நீராடிவிட்டு சூரிய உதயத்திற்கு பிறகு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். இந்த ஆண்டு வெள்ளிக்கிழமையுடன் இணைந்து வருகிறது அமாவாசை. வெள்ளிக்கிழமை காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு வரை ராகு கால நேரமாகும். ராகு காலத்திலும் உச்சி பொழுதிற்கு பிறகு தர்ப்பணம் கொடுக்க கூடாது. மேலும் இந்த அமாவாசை தினம் திருவாதிரை நட்சத்திரத்துடன் இணைந்து வருகிறது. ஜூலை ஐந்தாம் தேதி காலை நான்கு முப்பத்தைந்து மணிக்கே திருவாதிரை நட்சத்திரம் துவங்கி விடுகிறது. திருவாதிரை நட்சத்திரம் சிவபெரும் சிவபெருமானுக்கு உரிய நட்சத்திரம் என்பதால் இந்த நாளில் முன்னோர் வழிபாட்டுடன் சிவ வழிபாட்டினையும் மேற்கொள்ள வேண்டும். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து முடித்தவுடன் அருகில் சிவன் கோவில் இருந்தால் அங்கு சென்று வழிபட்டு விட்டு பிறகு வீட்டிற்கு வர வேண்டும். காகத்திற்கும் முன்னோர்களுக்கும் உணவு படைத்து வழிபட வேண்டும். அமாவாசை அன்று யாருக்காவது உணவு தானியங்கள் ஆகியவற்றை தானமாக வழங்குவது இன்னும் சிறப்பு. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.